அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நூற்று பத்தொன்பதாம் சங்கீதம் ஐம்பத்தி ஏழாம் வசனம் முதல் அறுபத்து நான்காம் வசனம் வரையுள்ள எட்டாவது பாடல். பாடலின் தலைப்பு திருச்சட்டத்தின் மீது ஆர்வம். அவ்வப்போது நமது வழிகளை ஆய்வு செய்து அவை இறைவனுடைய வழிகள்தானா என கண்டறிந்து, அவ்வாறு இல்லை என்றால் அவற்றினின்று கடவுளின் நெறிகளுக்கு திரும்ப முயற்சி செய்ய வேண்டும். இரவில் கண் விழிக்கும் போதெல்லாம் கடவுளை துதிக்கும் வழக்கமுடையவர்களாக மாற வேண்டும். இறைவனிடம் அன்பாயிருக்கும் மனிதன் அவர் படைத்த மக்கள் மீது அன்பில்லாமல் இருக்க முடியாது. ஆண்டவர் நீரே என் பங்கு, உம் நெறிகளை கடைபிடிப்பேன். ஆண்டவர் நீரே என் பங்கு, உம் நெறிகளை கடைபிடிப்பேன். உம் தயவுக்காகவே கதறுகிறேன், உம் வாக்கு உறுதிப்படி அருள் கூறும். உம் தயவுக்காகவே கதறுகிறேன், உம் வாக்கு உறுதிப்படி அருள் கூறும். ஆண்டவர் நீரே என் பங்கு, உம் நெறிகளை கடைப்பிடிப்பேன். ஆண்டவர் நீரே என் பங்கு, உம் நெறிகளை கடைப்பிடிப்பேன். நான் நடக்கும் வழிகளை அறிந்தேன், உம் ஒழுங்கின் படி நடக்க எண்ணினேன். நான் நடக்கும் வழிகளை அறிந்தேன், உம் ஒழுங்கின் படி நடக்க எண்ணினேன். காலம் கடத்தாமல் மறைவழி நடக்க தாமதிக்காமல் விரைகிறேன். காலம் கடத்தாமல் மறைவழி நடக்க தாமதிக்காமல் விரைகிறேன். ஆண்டவர் நீரே என் பங்கு, உம் நெறிகளை கடைப்பிடிப்பேன். ஆண்டவர் நீரே என் பங்கு, உம் நெறிகளை கடைப்பிடிப்பேன். நான் தீயவர் பிடியில் தவித்தேன், இருந்திடினும் உமது நெறி நாடினேன். நான் தீயவர் பிடியில் தவித்தேன், இருந்திடினும் உமது நெறி நாடினேன். நீதி நிறைந்துள்ள உமதரும் நெறியை இரவிலும் பாடி புகழுவேன். நீதி நிறைந்துள்ள உமதரும் நெறியை இரவிலும் பாடி புகழுவேன். ஆண்டவர் நீரே என் பங்கு, உம் நெறிகளை கடைப்பிடித்தேன். ஆண்டவர் நீரே என் பங்கு, உம் நெறிகளை கடைப்பிடிப்பேன். உமக்கடி பணிந்தவர்கள் எவருக்கும் உம்மை நம்பியிருப்பவர்க்கும் தோழன் நான். உமக்கடி பணிந்தவர்கள் எவருக்கும் உம்மை நம்பியிருப்பவர்க்கும் தோழன் நான். பேரன்புள்ளத்தோடு உலகினை நிறைத்தீர், என்னையும் நிரப்பும் நெறிகளால். பேரன்புள்ளத்தோடு உலகினை நிறைத்தீர், என்னையும் நிரப்பும் நெறிகளால். ஆண்டவர் நீரே என் பங்கு, உம் நெறிகளை கடைப்பிடிப்பேன். ஆண்டவர் நீரே என் பங்கு, உம் நெறிகளை கடைப்பிடிப்பேன். உம் தயவுக்காகவே கதறுகிறேன், உம் வாக்கு உறுதிப்படி அருள் கூறும். உம் தயவுக்காகவே கதறுகிறேன், உம் வாக்கு உறுதிப்படி அருள் கூறும். ஆண்டவர் நீரே என் பங்கு, உம் நெறிகளை கடைப்பிடிப்பேன். ஆண்டவர் நீரே என் பங்கு, உம் நெறிகளை கடைப்பிடிப்பேன்.